திரிபுரா மாநிலத்தில் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஹெச் I V நோயால் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.
திரிபுராவில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகமாக இருப்பதாக அம்மாநில அரசுக்கு புகார்கள் சென்றுள்ளன. இதையடுத்து எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் இருநூற்று இருபது பள்ளிகள் மற்றும் இருபத்தி நான்கு கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் சோதனை நடத்தியது. இந்த கல்வி நிலையங்களில் பயிலும் மாணவர்களிடம் நடத்தப்பட்ட சோதனையில் எண்ணூற்று இருபத்தெட்டு மாணவர்களுக்கு ஹெச் I V தொற்று பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. தொற்று பாதிக்கப்பட்டவர்களில் நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பிரபலமான பல்கலைக்கழகங்களுக்கு இங்கிருந்து மாணவர்கள் படிக்கச் சென்றிருக்கிறார்கள். எனவே அவர்களையும் மீண்டும் சொந்த மாநிலத்திற்கு திரும்ப அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அனைவரும் நல்ல வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஒரே ஊசியை பலரும் பயன்படுத்தியதால் ஹெச் I V தொற்று பரவியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே பாதிக்கப்பட்ட அனைவரையும் கண்காணிப்புக்குட்படுத்தியுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.